ஆளுமைமிகு அரசுப்பணியின் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் pms Dawood. இப்போ லேட்டஸ்ட் நியூஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, பே கமிஷனில் நமது மத்திய நிதிக்கான ராஜாங்க மந்திரி திரு பங்கஜ் சௌத்ரி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மத்திய இந்திய அரசின் பல்வேறு அமைச்சகங்கள், அதாவது Ministry of Defence Ministry, Home Ministry, அப்புறம் வந்து பர்சனல் அண்ட் ட்ரைனிங், அதாவது ஊழியர் மற்றும் பயிற்சித்துறை, இதிலேருந்தும் பல்வேறு மாநில அரசுகளிலிருந்தும் தகவல்கள் உள்ளீடுகள்னால் எவ்வளவு இந்த பே கமிஷனில் உங்களுக்கு கொடுக்கலாம், உயர்த்தலாம், என்னென்ன உயர்த்தலாம், என்னென்ன அலவன்ஸ் கொடுக்கலாங்கிறத பற்றியெல்லாம் அவங்க கருத்து கேட்டிருந்தாங்க. அது வந்துருச்சு. எனவே சம்பள கமிஷனுக்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு நோட்டிஃபிகேஷன் வந்துருன்னு சொல்லியிருக்காங்க. அதற்காகத்தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவினுடைய தலைப்பு என்ன போட்டிருக்கோம்னா, ஆயத்தமாகும் 8வது சம்பள கமிஷன். ஓகே, 25.3.2025 என்ன சொல்லியிருக்கு? வேலிடேஷன் ஆஃப் பென்ஷன் சட்டம் இருக்கு பாருங்க, அது தளருமா, பென்ஷன்களை தவிக்க விடுமான்னு தான். ஏன் இந்த தலைப்பு இப்படி போட்டோம்னா, ஆரம்பத்துலேருந்தும் சரி, இந்த மாண்புமிகு பங்கஜ் சௌத்ரிகள் சொன்ன பிற்பாடும் சரி, ஊடகங்கள்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, 45 லட்சம் ஊழியர் ப்ளஸ் 67 லட்சம் பென்ஷனர்கள் பயன்பெறுவாங்கிறாங்க. இந்த 67 லட்சங்கிறது 45 லட்சமும் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியானுடைய. மற்றபடி இதெல்லாமே மொத்தத்தில் 1.25 கோடி ஊழியர் சும்மா அந்த அந்த பே கமிஷனால் பயனடைகிற 1.25 கோடிங்கிற மாதிரி கணக்கு இருக்குது. ஒரு 1.75 கோடி பென்ஷனர் இருப்பாங்க மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா. இப்போ தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா ஒரு 7 லட்சம் பென்ஷனர் இருக்காங்க. ஒரு அந்த இதில் வந்து ஒரு 6 லட்சத்துக்கு அளவு குறைச்சி இல்லாமல் ஒரு இவங்க 6 லட்சம் இல்லை 3 லட்சம் அளவுக்கு ஊழியர்கள் இருப்பாங்க. ஆனால் பே கமிஷன் வரும்போது பென்ஷனுக்கு தான் குறையும். பே கமிஷன் வரும்போது இந்த 7-8 லட்சம் பேருமே பயன்பெறுவாங்க. இதில் வந்து இந்த மாதிரி போடுறாங்கன்னா, இவங்க வந்து இந்த 67 லட்சம் பென்ஷனர்கள் பயனாளிகள் போடுறது சரியானது அல்ல. ஏன் இந்த சட்டம் அமுலில் இருக்கும்போது எப்படி வந்து அவங்க பயன்பெறுவாங்க? அதற்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. அது என்னன்னு பார்க்கலாம். ஏற்கனவே நான் வந்து 30 வருட பணப்பலனுக்கு முற்றுப்புள்ளி வைக்க போகும் 8வது சம்பள கமிஷன் வீடியோ போட்டிருக்கோம். இப்போ இதனுடைய ப்ராசஸ் என்ன, இப்போதைக்கு என்ன நிலைமைங்கிறத நம்ம பார்த்துடலாம். 25/3/2000 என்ன பண்ணாங்க? Validation of pension rules and principles of expenditure on pension commitment from Consolidated Fund of India அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த சட்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்ன வரைக்கும் உயிர்ப்புடன் தான் இருக்குது. இதை மாற்றவோ நிராகரிக்கவோ அல்லது கேன்சல் பண்ணவோ இல்லை, அப்படியே தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது பென்ஷனர்கள் பலன் பெறுவார்களாங்கிறது தான் இப்போ நம்ம கேள்வி. அதுக்கு என்ன பதில், அதுக்கு என்ன வந்து பரிகாரங்கிறத நம்ம பார்த்துடலாம். பென்ஷனர்களை அவங்க ரிட்டையர்மெண்ட் டேட்டு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அவங்க ரிட்டையர்மெண்ட் டேட்டு அல்லது பே கமிஷன் அமலாக்கிற தேதி, இது எது வந்து அரசுக்கு, அதாவது யூனியன் கவர்மெண்ட்டுக்கு எது சௌகரியமாக படுதோ அந்த தேதியில் அவங்கள பாகுபடுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் 1/6/1972, அதாவது சென்ட்ரல் சிவில் பென்ஷன் ரூல்ஸ் இருக்குது பாருங்கள், Central Civil Services pension rules. முதல்ல 1972 இருந்துச்சு, இப்போ 2021 ஆகிட்டு. எக்ஸ்ட்ரா பென்ஷனுக்கு பென்ஷன் ரூல்ஸ் 2021 ஆகிட்டு. இது எல்லாத்துக்கும் இது பொருந்தும். எப்போலேருந்து? 1/6/72லேருந்து. நாளைக்கு 30 வருஷத்தில் வந்து முழு பென்ஷனுங்கிறது கூட அது என்னங்கிறது இறைவனுக்கு தான் தெரியும். ஏன்னா எல்லாத்தையுமே அவங்க வந்து இது பண்ணலாம், வேலிடேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த அதிகாரம் மத்திய அரசுக்கு தான் இருக்குது. அதாவது இவங்க வந்து உண்டா இல்லையாங்கிற தீர்மானம் இப்போ யாருக்கு இருக்குது? மத்திய அரசுக்கு தான் இருக்குது. அது ஏன் இந்த மாதிரி வந்துச்சுன்னா, இது சிலேசாக சொல்லிடுறேன், ஏன்னா பெரிய கதை இது. இது வந்து ஒரு 16 வருஷ பிரச்சனை. அதாவது 6வது பே கமிஷனை தொடர்ந்து அதில் வந்து மேஜர் ஜெனரல் கொடுத்த சம்பளத்தை எங்களுக்கும் வேணும்னு அதே மாதிரி இணையாக உள்ளவங்க கேட்டாங்க, அவங்க கொடுத்துட்டாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, சிவிலியன்ஸ் வந்து எங்களுக்கும் கொடுங்க அதே மாதிரின்னு கேட்டாங்க. இவங்க அரசு என்ன பண்ணிட்டாங்க, முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. உடனே கோர்ட்டுக்கு போனதில் கோர்ட்டில் ஊழியர்களுக்கு சாதகமாக போயிட்டு ஆஃப்லேட் 2025 20 மார்ச் வரைக்குமே என்னன்னு கேட்டிங்கன்னா இது பிரச்சனை இதுதான். என்ன சொன்னாங்கன்னா, அரசாங்கம் கோர்ட்டு அவங்கள வந்து இந்த தேதி வயசில், ஓய்வு பெறுற தேதி வயசில் அவங்கள வந்து பாகுபடுத்தி பென்ஷன் பலனை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு போதிய அதிகாரம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இது ஒரு பெரிய அடி அரசுக்கு. ஏன்னா உங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொன்னீங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த அதிகாரத்தை பெறுவதற்கு ஒரே வழி இதற்கான சட்டம் இயற்றுவதான்னு சொல்லிட்டு தான் சட்டம் இயற்றிட்டாங்க. என்னன்னு சொல்லியிருக்காங்க, கோர்ட்டோ நீதி தீர்ப்பாயமோ எந்த ஜூரிகள் சபையோ இதில் மெனக்கிட முடியாது. ஏன்னா அவங்க போட்டதுன்னா சட்டம் போட்டதுன்னா போட்டது தான், அது மாதிரி போட்டு வச்சுட்டாங்க. ஆகையினால இந்த சட்டம் அமுலில் இருக்கும்போது 8வது பே கமிஷனுடைய பணப்பலன் இந்த 67 லட்சம் பேருக்கு, அதாவது இன்னை தேதி மட்டுமல்ல, வரக்கூடிய 31/12/2025 வரை ஓய்வு பெற போகிறவர்களுக்கு கிடைக்குமா என்பது ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் கேள்விக்குறி. அடுத்த பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா அங்கே பார்க்கணும். என்ன சொல்றாங்க, ஓய்வு பெறும் தேதி அடிப்படையில் இல்லைன்னா பே கமிஷன் தேதி அடிப்படையில் போட்டிருப்பாங்க. இந்த போட்டிருக்குல்ல, அவர்களது ஓய்வு தேதி அல்லது சம்பள கமிஷன் அமலாகும் தேதின்னு போட்டிருக்கு. அவங்க ரெண்டுக்குமே ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் இந்த 1/1/2026 8வது பே கமிஷன் அமலாகிறதுக்கு கொஞ்சம் நாளாகுதுன்னு வச்சுக்கிடுவோம். 1/7/2026 வருதுன்னா 1/1/2026லேருந்து 30/6/2020 வரைக்கும் ரிட்டையர் ஆகிறவங்களும் இதனுடைய பணப்பலனை பெற மாட்டாங்க. அதனால தான் இது மோசமான சொல்லியிருக்காங்க. இந்த ஊழியர்கள் அமைப்பும் பென்ஷன் அமைப்பும் வந்து குவித்தது காரணமே அதுதான். பாரத் சமாஜ் பென்ஷன் அசோசியேஷன் கூட என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது நீதிக்கு கிடைத்த பெரிய பேரிடி, பென்ஷனுக்கு ஏற்பட்ட அநீதி, கான்ஸ்டியூஷன் மீது ஏற்படுத்தப்பட்ட தாக்குதல் அப்படின்லாம் அவங்க ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அதில் ஒன்றும் தப்பு இல்லை எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அவங்க உண்மை இதுதான். இப்போ வந்து எல்லாமே யார்கிட்ட இருக்குது, கவர்மெண்ட்டில் தான் இருக்குது. அவங்க சொல்கிறது தான் அமலாக்க தேதியும் அவங்க தான் சொல்லுவாங்க, யாருக்கு உண்டுங்கிறது அவங்க தான் சொல்லுவாங்க. அவங்க சொல்லுவாங்கன்னா என்ன அர்த்தம், எதுக்கு பிரித்து வச்சுருக்காங்க? 1/1/2020க்கு முன்னே இருந்தால் கிடையாது, பின்னே இருந்தால் தான் உண்டுன்னு சொல்லிடுவாங்க. என்ன அப்போ பென்ஷனர்களுக்கு இது கிடைக்காது. அதனுடைய விவரத்தையும் பார்த்துருவோம்.
ஆக நீதிமன்றமோ நிர்வாக தீர்ப்பாயமோ இதில் வந்து குறையிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ அதுதான். அவங்க வைக்கிறதான் தேதி, அவங்க வைக்கிறதான் எஃபெக்டிவ் டேட்டு, அவங்க யாருக்கு உண்டுன்னு சொல்கிறாங்களோ அவங்க தான். இதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. இதுதான் இந்த இதனுடைய விளக்கம். இதை தொடர்ந்து பார்ப்போம் என்ன அடுத்தாப்புல. ஆக 1/1/2026க்கு முன்னால் ஓய்வு பெற்றவர் பின்னால் ஓய்வு பெற்றவர்னு சொல்லி 1/1/2006க்கு முன்னால் ஒரு கிடையாது, பின்னால் உள்ளவங்களுக்கு என்ன கிடையாது. அதான் இப்போ அதனுடைய கண்டென்ஷன் அதுதான். இது மட்டும் இல்லை, அதே போல் பே கமிஷன் தேதி 1/7/2026 இல்லை 1/4/2021 வச்சுக்கிறோங்க. அநேகமாக அது ஆகாதுங்கிறது என்னுடைய நம்பிக்கை. சப்போஸ் உதாரணத்துக்காக நான் சொல்கிறேன், 1/4/2026க்கு அப்புறம் ரிட்டையர் ஆனவங்களுக்கு தான் பே கமிஷன் டேட்டா, பே கமிஷன் சம்பள பெனிஃபிட்டு, அதுக்கு முன்னால் உங்களுக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா கிடையாது. இது வந்து சொல்லி எத்தனை நாள் ஆச்சு? கிட்டத்தட்ட இந்த சட்டம் அமலாக்கம் பெற்று 5 மாதத்துக்கு மேலே ஆச்சு. 5 மாதத்துக்கு மேலே ஆயிட்டு இது வரைக்கும் என்ன அரசு தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நல்லா கேட்டுக்கிறீங்க. நம்ம கேட்குறது 8வது பே கமிஷனுடைய பணப்பலன் எங்களுக்கு கிடைக்குமாங்கிறது தான் கோரிக்கை. ஏன்னா 7வது பே கமிஷன் என்ன பண்ணாங்க, ஊழியர்களுக்கும் 2.57, பென்ஷனர்களுக்கும் 2.57. அதன் மூலம் என்ன ஆகிப்போச்சு, 2016க்கு முன்னே ரிட்டையர் ஆனவங்க, 2006க்கு முன்னே ரிட்டையர் ஆனவங்க எல்லாருமே என்ன பண்ண முடிஞ்சுச்சு, அன்னை தேதியில் 2016 என்னவோ அதை வந்து அப்படியே பெற முடிஞ்சது. அந்த சலுகையை தான் நம்ம கேட்குறோம். ஏன்னா இது வரைக்கும் அந்த மாதிரி இருந்துட்டு திடீர்னு குறைக்கிறதுங்கிறது சரியில்லை இல்லையா? அதான் நம்முடைய கோரிக்கை. அதுக்கு அவங்க என்ன தெளிவு கொடுத்துருக்காங்கன்னா, பென்ஷனில் எந்த விளைவும் ஏற்படுத்தாது. அதாவது இந்த வேலிடேஷன் ஆஃப் பென்ஷன் ரூல்ஸ் இருக்கு பாருங்க, அதில் பென்ஷனில் எந்த விளைவுமே ஏற்படுத்தாது. இதுலேயே வந்து என்ன இருக்குது, கூடவும் வராது குறைச்சும் வராதுன்னு அர்த்தம். பென்ஷனில் எந்த விளைவும் ஏற்படுத்தாது. அப்புறம் என்ன சொல்கிறாங்க, ரெண்டாவது மேற்கண்ட சட்டத்தால் பென்ஷன் விதி மாறாதுங்கிறாங்க. அதாவது இந்த பென்ஷன் ரூலே மாறாதுங்கிறாங்க. பென்ஷன் ரூலு அது மாறுறதுக்கு வழி இல்லை தான், அதனால பென்ஷன் ரூல் மாறாதுன்ட்டாங்க. அப்புறம் என்ன சொல்கிறாங்க, 1/1/2000க்கு இங்கே தான் முக்கியமானது. இது என்ன விளக்கம் சொல்லுங்கன்னு கேட்டால் அவங்க சொன்ன விளக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 1/1/2000க்கு பிறகு பின் ஓய்வு பெற்றவருக்கு இணையாக 1/1/2016க்கு முன்னால் ஓய்வு பெற்றவர்களும் தொடர்ந்து பென்ஷன் பெறுவார்களாம். அதாவது 7வது பே கமிஷனில் உள்ள பெனிஃபிட்டை தொடர்ந்து பெறுவார்கள். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? நம்ம கேட்கறது 8வது பே கமிஷனில் என்ன மேட்டர்னு தான். அவங்க சொல்லியிருக்கிறது 7வது பே கமிஷனுக்கு முன்னாலேயும் ரிட்டையர் ஆனவங்க, அதுக்கு பின்னால் ரிட்டையர் ஆனவங்க என்ன வாங்குறாங்களோ அதை வாங்குறான்னு சொல்கிறாங்க. அது 2.57 நம்ம வாங்கிட்டு இருக்கோம் அதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தாப்புல இன்னொன்று சொல்லியிருக்காங்க பாருங்க, பென்ஷன் குறைக்கப்பட மாட்டாது. எப்படி பென்ஷன் குறைக்கப்பட மாட்டாது? அப்புறம் இராணுவ பென்ஷனுக்கு அவங்களுக்கு தனி ரூலு, அதனால இராணுவ பென்ஷனில் மாற்றம் இராது. இதுதான் அரசு தரப்பில் சொன்னது. மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்னதாக ஊடகங்களில் வந்த செய்தியை தான் இதில் நான் போட்டிருக்கேன். இது அவங்க சொன்ன பதில் நம்மளுடைய கோரிக்கைக்கும் அவங்க பதிலுக்கும் கொஞ்சம் கூட இணையாகலை. அது சம்மந்தப்பட்ட நம்ம கோரிக்கையெல்லாம் வந்து 8வது பே கமிஷனில் பென்ஷனர்களுக்கு அதே பணப்பலன் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம கோரிக்கை. அப்புறம் இதில் என்ன ஆகி போச்சுன்னா, ஒரு நம்பிக்கை என்னன்னு கேளுங்க. இந்த 25ஆம் தேதி 25/3/2025 அன்னைக்கு லோக்சபாவிலையும், 27.3.2025 அன்னைக்கு ராஜ்யசபாவிலையும் இந்த என்ன சொல்கிறது, இந்த சட்டம் அதாயிட்டு, இந்த சட்டம் அது ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் உடனே என்ன பண்ணாங்கன்னா, ஊழியர் தரப்பு, அதாவது National Council Joint Consultative Machinery, அரசு தரப்பும் ஊழியர் தரப்பும் பிரச்சனைகளை தீர்த்து கொள்கிற ஒரு மேடை தான் அது. அதில் ஊழியர் தரப்பு என்ன பண்ணுவாங்க, அதாவது சிவகோபால் மிஸ்ரா உள்ளிட்ட 6 பேர் மொத்தம் அந்த பென்ஷன் செக்ரட்டரியை, செயலர் பென்ஷனை வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலம் தொடர்பு கொண்டு பேசினாங்க. அப்போ என்ன சொன்னாங்க, நீங்கள் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறீங்க இந்த சட்டத்தில், இதனால் எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் ஒரே கொந்தளிப்பாக இருக்குது, நீங்கள் வந்து இதன் மூலம் தெளிவாக தெரிய வர்றது 8வது பே கமிஷனுடைய இது வந்து எங்களுக்கு பணப்பலன் கிடைக்காதுங்கிறது தெளிவாகுது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நானும் அப்படியெல்லாம் எல்லாம் கிடைக்கும்னு சொன்னாங்க. இவங்க என்ன சொன்னாங்க, வாயால் சொன்னால் பத்தாது, நீங்கள் என்ன பண்ணுங்க, எழுத்து பூர்வமாக ரிட்டனாக ஒரு டெக்ளரேஷன் எங்களுக்கு கொடுங்க, ரிட்டனாக ஒரு டெக்ளரேஷன் கொடுங்க. கொடுக்கறது அல்லாமல் நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த ரிட்டனாக டெக்ளரேஷன் கொடுக்குறீங்க பாருங்க, அதை வந்து பே கமிஷனுக்கு டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் டிஓஆர்னு சொல்லுவாங்க, அதுலேயும் இதை கொடுத்துருங்க, கொடுத்துட்டு எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ்னா என்னென்ன ஐட்டத்தையெல்லாம் நம்ம 8வது பே கமிஷனில் கருத்தில் கொண்டு வரணும், இந்த அளவுக்கு அதை பரிசீலிக்கணும் அப்படிங்கிறது தான் டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸுங்கிறது. அந்த டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். அதாவது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய ஹோம் மினிஸ்ட்ரி அண்ட் then என்ன சொல்கிறது, இப்போ defence ministry, personnel and training, ஊழியர் மற்றும் பயிற்சித்துறை எல்லாருமே கொடுத்துட்டாங்க. அதோட என்ன பண்ணுங்க, இந்த இவங்களும் கொடுத்துருக்காங்க, நம்ம ஊழியர் தரப்புலையும் கொடுத்துருக்கோம். அதில் இப்போ புதுசாக என்ன சேர்த்துருக்காங்கன்னா, இந்த மாதிரி எங்களுக்கு வந்து 8வது பே கமிஷனில் என்ன, 7வது பே கமிஷனில் என்ன பென்ஷனுக்கு ட்ரீட்மெண்ட்டோ அதே தாங்கிறத நீங்கள் எங்களுக்கு என்ன பண்ணுங்க, எழுத்துப்பூர்வமாக கொடுத்துட்டு நீங்கள் வந்து அதை வந்து அந்த இதுக்கும் கொடுத்துருங்க. எதுக்கு டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸை நமக்கு பே கமிஷன் கொடுத்துருக்கேன். இதனுடைய தாத்பரியம் என்னன்னா, நமக்கு வந்து 7வது பே கமிஷனில் ஊழியருக்கும் 2.57, பென்ஷனுக்கு 2.57. இது 7வது பே கமிஷன் முடிஞ்சு போச்சு. இப்போ 7வது பே கமிஷன், 6வது பே கமிஷன், 5வது பே கமிஷன் எல்லாம் ஆன் பார் பேரிட்டி, எல்லாம் ஒரே மாதிரி பென்ஷன் வாங்கியிருப்பாங்க. இந்த 8வது பே கமிஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய இது நானும் வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் என்னுடைய கருத்து குறைஞ்சபட்சம் 1.86, அதிகபட்சம் 1.2 192 தான். இப்போ ஊடகங்கள்லாம் கூட திரும்பவும் நம்முடைய கருத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. நம்ம வந்து அப்படியும் வேணாம் இப்படியும் வேணாம், 1.92னே வச்சுக்கிடுவோம். இப்போ 80,000 ஒருத்தர் பென்ஷன் வாங்கிட்டு வர்ற நவம்பர் 2025 ரிட்டையர்னு வச்சுக்குவோம். 80 வருஷம் 80,000 கடைசி சம்பளம். அவருடைய டேட் ஆஃப் ரிட்டையர்மெண்ட்டு நவம்பர் 2025 அப்படின்னா அவருக்கு எவ்வளோ பென்ஷன் கிடைக்கும்? 50%, 35 இயர்ஸ் சர்வீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா 50% கிடைக்கும். அங்கே வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் 10 வருஷம் பண்ணால் கூட 50% கிடைக்கும், அது வேறு கதை. 30 வருஷம் பண்ணாங்கன்னா 30 வருஷத்துக்கு 40,000 கிடைச்சிருக்கும். அவருக்கு 1/1/2026க்கு அப்புறம் அதே 80,000 உள்ளவர், அதே 80,000 வாங்குற இவருடைய சக ஊழியர் 2 ஜனவரி 2026 ரிட்டையர்னு வச்சுங்க, அவருடைய சம்பளம் அந்த 1.92 பிரகாரம் 1,53,600 இருக்கும்.
80,000த்தில் பாதி எவ்வளவு? 40,000. அங்கே 1,53,600ல பாதி எவ்வளவு? 76,800. இந்த 40,000த்தை 1.92ங்கிற மல்டிப்ளை பண்ணோம்னா அவருக்கும் 76,800 வரும். புரியுதா? இப்போ என்ன பேரிட்டிங்கிறது? அதாவது ஏற்கனவே உள்ள பென்ஷனருக்கு இப்போ வரப்போகிற பென்ஷன் இப்போ பே கமிஷனுடைய ஃபிட்மெண்ட்டை போட்டு பெருக்குன்னா எவ்வளோ வருமோ அதே தான் இந்த சம்பளத்தை வாங்கிட்டு 2026 ஜனவரிக்கு அப்புறம் ரிட்டையர் ஆகிறனுடைய ஃபிட்மெண்ட் ஃபேக்டரை போட்டு அதை ரெண்டாவது வகுத்தாலும் வரணும். இதுதான். இதை நான் இன்னும் தெளிவாகவே உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இது மட்டுமல்ல, இதை தொடர்ந்து நிறைய செய்திகள் வரும்னு எதிர்பார்க்குறேன். நான் தெளிவாக அதனுடைய பின்னணியுடன் சொல்கிறது காத்திருக்கிறேன். நீங்கள் வந்து அதை பாருங்கள். இது வரைக்கும் இதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அதை பண்ணிக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.